வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க குமுதா வந்திருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த குமுதாவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களா? இன்னைக்கு நாம ஒரு அருமையான கதையை பற்றி தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து நிறைய புது புது கதைகள் வர உள்ளது. இந்த கதையில் எனக்கு தெரிந்த ஒருவன் அவனது சிறுவயது நெருங்கிய தோழியை ரொம்ப நாட்கள் கழித்து பார்த்தபோது அவளை கரெக்ட் பண்ணி எப்படி விளையாடினான் என்ற ஒரு உண்மை கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கதையை அவன் சொல்லுவது போலதான் சொல்லப் போகிறேன். இந்த கதை முழுவதும் நீங்கள் கொஞ்சமும் எதிர்பாராத டுவிஸ்டுகளாக தான் இருக்கும். கதை சூப்பராக இருக்கும். முழுமையாக இந்த கதையை கேளுங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். கதையை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் என்னிடம் கீழே சொல்லுங்க. வாங்க கதைக்கு போகலாம். எனது பெயர் விஜய் பிரகாஷ். நான் திருநெல்வேலியில் உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவன். எனக்கு வயது இப்பொழுது இருபத்தி ஏழு ஆகிறது. நான் இன்னும் திருமணம் செய்யவில்லை. நான் இப்போது சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறேன். எனது ஆஃபீஸில் நிறைய பெண்கள் உள்ளார்கள். ஆனால் அவங்களுடைய எல்லோரும் என்னை விட வயசில் பெரியவர்கள், திருமணமானவர்கள். என்னதான் திருமணமானவர்கள் என்றாலும் பெரும்பாலும் எல்லோரும் உடலை ரொம்ப நன்றாக மெயின்டைன் பண்ணி வைத்திருப்பார்கள். பார்க்க சின்ன பொண்ணுங்க மாதிரி தான் இருப்பார்கள். அவர்களை பார்த்தால் திருமணமான பெண்கள் என்று சொல்லவே முடியாது. எங்க ஆஃபீஸ்லேயே நான் தான் வயசுல சின்ன பையன். இதனாலேயே நிறைய ஆண்டிகள் எனக்கு லைன் விடுவார்கள். நானும் நல்லா அவங்கள சைடு அடிப்பேன். அப்படி போய்கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு பொண்ணு ரொம்ப க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த பொண்ணும் என்னை விட நாலு வயசு பெரிய பொண்ணு தான். அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் குழந்தை இல்லை. அவளை பற்றி சொல்லணும் என்றால் அவள் அளவான உயரம், கொஞ்சம் குண்டா இருப்பாள். நல்ல வெள்ளையாக இருப்பாள். அவள் கன்னத்தில் அழகான ஒரு குழி விழும். அவள் பார்க்க அவ்வளோ அழகாக இருப்பாள். அவள் எப்போதும் அவள் கணவரை பற்றி குறை சொல்லிக் கொண்டே இருப்பாள். அவள் கணவரால் இவளது ஆசைகளை அந்த விஷயத்தில் நிறைவேற்ற முடியவில்லையாம். இவ்வளோ அழகாக இருக்கும் இவளை அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றால் அதைவிட கொடுமை இந்த உலகில் வேறு ஒன்றும் இல்லை என்று எனக்குள் தோணியது. அவள் கணவர் இவளை விட பத்து வயது பெரியவர். அதனால என்னமோ தெரியல, இவளது ஆசைகளை அவரால் நிறைவேற்ற முடியவில்லை போல. அவள் என்னுடனே அவளது அதிக நேரத்தை செலவு செய்வாள். வீக்கெண்ட் ஆனால் நாங்க இருவரும் வெளியில் சென்று நன்றாக ஊர் சுத்தி திரிவோம். ஒரு நாள் அவள் அவள் கணவரிடம் ஆபீஸ் ஒர்க்குன்னு சொல்லிவிட்டு நானும் அவளும் கொடைக்கானல் சென்றோம். அங்கு சென்று ஒரு ரெசார்ட்டில் ரூம் புக் பண்ணிவிட்டு நன்றாக ஊர் எல்லாம் சுத்தி பார்த்தோம். நன்றாக சுத்திவிட்டு ரூமிற்கு வந்ததும் அவள் என்னை பிடித்து ஒரு முகம் கொடுத்தாள். நான் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. நான் ஷாக்காய் அவளை ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தேன். அவள் என்னடா அப்படி பார்க்கிற என்றாள். நான் இல்ல, நான் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை என்றேன். அவள் அப்படியா, சரி, நீ அப்போ இதையும் எதிர்பார்த்து இருக்க மாட்டாய் என்று சொல்லிவிட்டு என்னை கட்டி கொண்டாள். எனக்கு என்னடா இது, நம்ம ஆசைப்பட்டது இவ்வளோ சீக்கிரமா நடக்குதே என்று எண்ணி உள்ளுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நானும் கொஞ்சமும் தாமதிக்காமல் பதிலுக்கு கட்டிக்கொண்டேன். அந்த சமயத்தில் இருவருக்கும் தீ கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. நாங்கள் எங்கள் ஆட்டத்தை விளையாட ஆரம்பித்தோம். எங்கள் விளையாட்டு ஒரு மூணு மணி நேரம் நன்றாக நடைபெற்றது. நன்றாக விளையாடிவிட்டு அப்படியே தூங்கிவிட்டோம். நாங்கள் கொடைக்கானலில் மூணு நாட்கள் தங்கியிருந்தோம். அந்த மூணு நாட்களுமே எங்கள் விளையாட்டு சென்று கொண்டேதான் இருந்தது. அந்த த்ரீ நாட்களில் கிடைக்கும் கேப்பில் எல்லாம் நன்றாக விதவிதமாக புதுசு புதுசாக ஆட்டத்தை போட்டோம். அப்புறம் நாங்கள் கிளம்பி ஊருக்கு வந்துட்டோம். ஊருக்கு வந்த பிறகு சில நேரங்களில் எல்லோரும் ஆஃபீஸ் வேலை முடித்துவிட்டு சென்ற பிறகு நாங்கள் எங்களது ஆஃபீஸ்லேயே எங்கள் ஆட்டத்தை போடுவோம். அப்படியே கொஞ்ச நாட்கள் சென்றது. அப்புறம் நாங்கள் எனது வீட்டில் எங்கள் ஆட்டத்தை போடுவோம். இப்படித்தான் எனது வாழ்க்கை சில காலம் அந்த பெண்ணுடன் ரொம்ப ஜாலியாக சென்று கொண்டிருந்தது. அப்புறம் அவள் எனக்கு ஒரு குழந்தை வேணும் என்றாள். அவள் கேட்டபடியே அவளுக்கு அதையும் கொடுத்தேன். பின்னர் அவள் கர்ப்பமாயிட்டாள். அதற்கு பிறகு நான் எனது ஊரிற்கு வந்துவிட்டேன். என்னதான் இருந்தாலும் நம்ம ஊரிற்கு வரும்போது ஒரு தனி சந்தோஷம் கிடைக்கும். ரொம்ப நாட்கள் அப்புறம் என் சொந்த ஊருக்கு வந்திருக்கேன். எனது கிராமம் ரொம்ப அழகாக இருக்கும். திரும்பும் திசையெல்லாம் மலைகளாலும் வயல்களாகும் ஆற்றினாலும் சூழ்ந்து காணப்படும். அதுவே கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். இது போதாதுன்னு கண்ணுக்கு இனிமையாக அழகாக கிராமத்து பெண்கள் வேற. நான் மொத்தமாக சொல்லப்போனால் அது ஒரு தனி ஃபீல். நான் வந்து இறங்கி எனது வீட்டிற்குச் சென்றேன். ரொம்ப சோர்வாக இருந்ததால் அப்படியே தூங்கிவிட்டேன். அடுத்த நாள் காலை எங்களது வயலை பார்க்கச் சென்றேன். அங்கு செல்லும்போது நான் சிறுவயதில் இருந்து ஆசைப்பட்ட எனது அழகு தேவதைகள் எல்லோரையும் கண்டேன். கண்டு எல்லோருடனும் பேசிக்கொண்டிருக்கும் போதுதான் ஒரு பெண்ணை கண்டேன். அவள்தான் இந்த கதையின் கதாநாயகி. ஆமாம், அவள்தான் எனது தோழி பவித்ரா. அவள் என்னை கண்டதும் வேகமாக எனது அருகில் வந்து, டேய் விஜய், நீ எப்ப வந்த என்றாள். நான் முதலில் அவளை மதிக்கவில்லை. நீங்க யார் என்று கேட்டேன். அவ, டேய் நான் தான் பவித்ராடா என்றாள். நான் ஆச்சரியத்துடன், டேய் பவி, நீயா இது? என்னடி இப்படியாலே மாறிட்டே என்றேன். அவள் அதெல்லாம் அப்படித்தான் என்றாள். அவளை பற்றிச் சொல்லணும் என்றால் அளவனா உயரம், நீண்ட முகம், நல்ல வெண்மை, மீன் போன்ற கண்கள், எப்போதும் சேலைதான் உடுப்பாள். மொத்தத்தில் அவள் ஒரு செதுக்கிய தேவதை போல்தான் இருந்தாள். பின்னர் இருவரும் கேஷுவலாக பேசிக்கொண்டு இருந்தோம். நான் லைஃப் எல்லாம் எப்படி போகுது என்று கேட்டேன். அவள் சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை என்றாள். நான் ஏன் இப்படி சொல்லுகிறாய் என்றேன். அவள், நீ சிட்டிக்கு போன பிறகு இங்க நான் ஒரு மாதிரி தனிமையான மாதிரி ஆயிட்டேன் என்று சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக் கொண்டிருந்தாள். நானும் அவளும் இளமை வயதிலேயே பல சேட்டைகள் செய்துள்ளோம். நான் அவளது கன்னத்தை பிடித்து ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தேன். அப்படியே சொல்லிக் கொண்டிருக்கும் போது இருவரும் ஒருவரை ஒருவர் நோக்கினோம். இருவருக்கும் பழைய ஞாபகங்கள் வந்தது. இருவரும் திடீர் என்று சுயநினைவை இழந்து முகம் கொடுக்க ஆரம்பித்தோம். அந்த நேரம் பார்த்து எனது ஃபோன் மணி அடிக்க ஆரம்பித்தது. அதற்கு பிறகுதான் இருவரும் சுயநினைவுக்கு வந்தோம். பின்னர் அவள் ஒன்றும் சொல்லாமல் அங்கிருந்து கிளம்பிச் சென்று விட்டாள். நான் எனது வீட்டுக்கு வந்து அன்று நடந்த விஷயங்களையே யோசித்துக் கொண்டிருந்தேன். எனக்கு அவள் மீது இருந்த ஆசை பல மடங்கு ஏறியது. இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்போது அதை தவற விடவே கூடாது என்று முடிவு பண்ணேன். அடுத்த நாள் காலையில் நான் தோட்டத்தில் மரங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருக்கும் போது அவள் வந்தாள். நான் வேணும்னே தெரியாமல் தண்ணீரை அடிப்பதைப் போல் அவள் மீது அடித்தேன். அவள் முழுமையாக நனைந்து விட்டாள். அவள் நனைந்ததும் முழுமையாக விளங்கினாள். அப்போதுதான் நான் அவளை முதன் முதலில் அந்த கோலத்தில் கண்டேன். நான் பார்க்கிறேன் என்று தெரிந்தும் அவள் எதையும் மறைக்கவில்லை. அவள் சாதாரணமாக நின்று கொண்டிருந்தாள். நான் நன்றாக பார்த்து ரசித்துவிட்டு என் கண்ணை மூடி நல்லவன் போல் நடித்தேன். அவள் முழுமையாக நனைந்து விட்டதால் எங்க ஊர்ல இருக்கிற அந்த பெரிய கிணற்றில் குளிக்கச் சென்றால் அவள் குளிக்கத்தான் செல்கிறாள் என்பது எனக்கு தெரிந்தும் நான் அதை காட்டிக்காமல் நான் அவளை அவளுக்கு தெரியாமலே ஒளிந்திருந்து பார்த்து கொண்டிருந்தேன். சும்மா சொல்லக்கூடாது, சூரிய ஒளியில் தண்ணீர் படப்பட அவள் உடல் மின்னிக் கொண்டிருந்தது. நான் அதை ரசித்துக் கொண்டிருந்தேன். அவள் குளித்துவிட்டு எல்லாம் மாற்றிக் கொண்டிருந்தாள். நான் மேலே நின்றதால் அவளை நான் அந்த கோலத்தில் முழுமையாக பார்த்துவிட்டேன். அப்புறம் அவள் எல்லாம் மாற்றிவிட்டு மேலே ஏறி வந்தால் நான் நின்றதை கண்டதும், என்ன விஜய், நீயும் குளிக்க வந்தியா என்றாள். நான் ஆமா என்று சொல்லி சமாளித்தேன். அப்புறம் குளிக்க வந்த இடத்துல தான் கண்ணுக்கு குளிர்ச்சியா ஒண்ட பார்த்தேன் என்றேன். அவள் சற்று யோசித்துவிட்டு, டேய் நீ எதை சொல்ற என்றாள். நான் அதைத்தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்ப அவள், அப்போ பார்த்திட்டியா என்றாள். நான் அதெல்லாம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு என்றேன். அவள் வெட்கத்தில் தலை குனிந்தாள். பார்த்ததும் என்ன தோணியது என்று கேட்டாள். நான் பரவால, எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய அளவுல பக்காவதான் இருக்கு என்றேன். அவள் வெட்கத்துடன் சிரித்தாள். இன்னைக்கு இவளுடன் விளையாட வேண்டும் என்று ஆசை வந்தது. சரி, இன்னைக்கு இரவு எட்டு மணி போல வாழைத்தோப்புக்கு வா என்றேன். அவளும் மறுப்பு தெரிவிக்காமல் உடனே சரின்னு சொல்லிட்டு போயிட்டாள். நான் கொஞ்சம் நேரத்தோடவே அங்கு சென்று எங்களது வாழைத்தோப்பில் நாங்கள் விளையாட எல்லா ஏற்பாடும் செய்தேன். சொன்னது போல அவள் எட்டு மணிக்கெல்லாம் வந்துட்டாள். அவள் ஒரு பச்சை நிற புடவை அணிந்து கொண்டு தலை நிறைய மல்லிகை பூ வைத்துக் கொண்டு வந்து நின்றாள். அவளைக் கண்டதும் என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. நான் அவளுக்கு ஓடிப்போய் ஒரு முகம் கொடுக்க அப்படியே எங்களுக்குள் தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. நாங்கள் எங்கள் ஆட்டத்தை ஆரம்பித்தோம். நாங்கள் ஒரு மீடு மணி நேரம் நன்றாக விளையாடி கழித்தோம். அப்புறம் தோப்பிலேயே குளித்து சுத்தமானோம். அப்புறம் அவள் அவள் வீட்டுக்குச் சென்று விட்டாள். அந்த சம்பவத்திற்கு பின்னர் நான் வேலைக்காக சிட்டிக்கு வந்துட்டு மறுபடியும் எங்க கிராமத்திற்கு போகும்போதெல்லாம் எங்கள் ஆட்டம் கோலாகலமாக இடம்பெறும். கதை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் உங்கள் வாழ்வில் நடந்தது உண்டா என்று என்னிடம் சொல்லுங்கள். கதை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப், லைக், காமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். குமுதாவுக்கு பிடித்த நபர்களில் நீங்களும் ஒருவராகுங்கள். அடுத்து இதுபோல ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நான் உங்கள் தேவதை குமுதா. நன்றி.